அரக்கோணம் தூய லூர்து மாதா ஆலயத்தில் தேர்பவனி. அரக்கோணம் செய்தியாளர் கே பிரபுதாஸ். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அம்பேத்கர் நகர் லாசார் தெருவில் உள்ள தூய லூர்து மாதா ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த இரண்டாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பெருவிழா திருப்பலி மற்றும் தேர்பவனி தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தின் பங்கு தந்தை ஆனந்தராஜ், சகாய தோட்டம் பொருளாளர் லூர்துராஜ், உதவி பங்கு தந்தை சேகர் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. தேர் பவனி லாசார் தெருவில் தொடங்கி அம்பேத்கர் நகர், தோல் ஷாப், ஷா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளை ஆலய செயலாளர் மணி ராஜா, விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மேலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றிலுள்ள ஆற்றல்களும் செராபின்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றன.
அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து பாடுவதாவது.